ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது.
ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பரிசு தந்து தமிழ்நாடு என்டிஆர் மகாராணி.
சேர்ந்து கை போடுவா, சேர்ந்து கை போடு, ரெண்டு முதல் கை போடியா.
பல விதிகளில் பல தருணங்களில் முதல் பரிசு சென்ற காலை என்டிஆர் மகா பாவியின் காலை பாவியோட வீட்டில் செல்லப்பகை.
உள்ள என்டிஆர். நம்ம செங்கோட்டை யாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த என்டிஆர் மகாராணி
ஏழு புள்ளி தொண்ணூறு. ஏழு
சொல்றாங்க. இழுத்து விடு. என்னதான் பண்ற அண்ணாச்சி? இழுத்து விடு.
லாவண்யா லிங்கா பலம் மாதிரி இருந்தா தெருவில உஷார், தெருவில உஷார். இருபத்தி ரெண்டாம் நம்பர் காலை லாவண்யா லிங்கா. பாய் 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 பாய்.
ரைட்டு ரைட்டு, தட்டு தட்டு போடுங்க, தட்டு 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 போடுங்க போடுங்க, தட்டு தட்டு தட்டு. ஏழு உஷார், ஏழு உஷார்.
எட்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு. வாழ்த்துக்கள். எட்டு புள்ளி. வயசு சிறுசு, வரலாறு பெருசு.
வேலம்பட்டு பிளாக்கி அட்டை எண் நாற்பத்தி எட்டு விடு மாட்ட.
அந்த மாட்டை பார்த்த உடனே தெரியும்.
ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, விடுப்பா மாட்ட.
இன்னியே சொல்றான் அவன்.
வேலம்பட்டு பிளாக்கி விட மாட்டை விட, ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏய், லெப்ட்ல முட்டி வச்சு உக்காராத, கட்டை அடிக்க உஷார். நாற்பத்தி எட்டு. மாடு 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 மாடு.
உள்ள வச்சு போறையா, உள்ள வச்சு, உள்ள வச்சு.
ஒன்பது புள்ளி பத்து. என்டிஆர் வரலாறு.
என்டிஆர் வரலாறு உடுப்பா. அட்டை எண் நூத்தி எழுபத்தி ஒன்பது என்டிஆர் வரலாறு உட என்டிஆர் ஆவலுடன் எதிர்பார்க்கும் என்டிஆர் அவர்கள் உட நூத்தி எழுபத்தி ஒன்பது எல்லாம் சேர்ந்து கைப்படுங்க. என்டிஆர் வரலாறு அட்டை எண் நூத்தி எழுபத்தி ஒன்பது என்டிஆர் வரலாறு.
Full full
மீண்டும் மீண்டும் என்டிஆர்
வரலாறு வரலாறு படைக்க வந்திருக்கிறது. செம்மட்டை வீதியை அழகு சேர்க்க வரலாறு வந்து கொண்டிருக்கிறது.
என்டிஆர் வரலாறு நூத்தி எழுபத்தி ஒன்பது விடு.
இன்னும் சற்று நேரத்தில், இன்னும் சிறிது நேரத்தில்
என்னப்பா பண்றீங்க? தட்டி விடுப்பா மாட்டை, மாட்டை ஃப்ரீயா விடு.
அழகா ஓடும். ஏடிஆர் வரலாறு அட்டையை நூத்தி எழுபத்தி ஒன்பது ஆவலுடன் எதிர்பார்க்கும் ரசிகர்கள் மாட்டை விடு.
மாடு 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 மாடு. பறந்துச்சா பறந்துச்சா அந்த மூணு லெப்டா. எட்டு புள்ளி பதினெட்டு எட்டு புள்ளி பதினெட்டு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Full left, left left
right சைடா லெப்டா பாருங்க. left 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 நண்பா உசார். ஃபுல்லா லெப்ட் நண்பா உசாராரு. கீழாண்டா உசார். ஃபுல்லா லெப்ட். ரெண்டு பக்கம் கை போடு நண்பா. மாடு மேல கை போட சொல்றாங்க மாட்டுக்காரு. கையை தூக்கு, ரெண்டு கை.
பாவம், சீக்கிரம் விடுங்க, தயவு செய்து சீக்கிரம் விடுங்க.
சீக்கிரம் விடு. என்ன சொல்ற மாட்டுக்கார விடு. ரெண்டு பக்கம் கை போட சொல்லிக்கிறேன் நண்பா. சீக்கிரம் விடு. பத்து நிமிஷம் பண்ண பாரு. அப்பா ஐம்பது மாடு.
மாடு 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 மாடு.
Left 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 உள்ள லெப்ட் உள்ள லெப்டியா போறதையா போறதையா உள்ள லெப்ட்.
கட்ட கட்ட.
கீழே உசா சற்று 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 கீழே உசா ஓடி வேகம்.
எட்டு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு எட்டு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு.
கீழாண்டா உஷார் நண்பா. டைமுக்கு நண்பா. ஏன்டா அப்படி பண்ணி தெரியல. ஆரஞ்சு கலரு கருப்பு கலரு
வா நிப்பாங்க. மாடு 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 மாடு.
மாடு. சன்று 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 போறாதீங்க போறாதீங்க. சன்று ரெண்டு பேரும் கை போறா. சன்று ஓடுவையா கீழே உஷார். சன்று வந்து போறாதீங்க போறாதீங்க. சன்று ஓடுவையா கீழே உஷார். ஓடி வேகம்.
ஒன்பது புள்ளி எழுபத்தி ஏழு. ஒன்று அட்டை அட்டை காட்டு அட்டை காட்டுறா கோபி அட்டை காட்டு. நாற்பத்தி நாலாம் நம்பர் காலை நாற்பத்தி நாலாம் நம்பர் காலை
ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் நண்பா உஷார்.
காலை கீழே கீழே இருக்கு.
கீழே உஷார்.
வா சீக்கிரம். மாடு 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 மாடு.
லெப்ட் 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 ஃபுல்லா லெப்ட். போறாதீங்க போறாதீங்க போறாதீங்க. அட பிச்சுக்குதுடா.
சூப்பரா சூப்பரா.
கீழே உஷார். ஃபுல்லா லெப்ட். போறாதீங்க போறாதீங்க. ஓடி வேகம்.
ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி இருபத்தி நாலு.
Left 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 left.
reading இல்ல ரீடிங் இல்ல ரீடிங் இல்ல Reading இல்ல ரீடிங் இல்ல.
Reading இல்ல. எட்டு வந்து பார் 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 பார்.
வா அட்டை வருது.
கீழே உஷார். சட்டாவது வர சட்டாவது படியா. ஓடிய வேகம்.
ஏய் இது மாடு மாடு இது மாடு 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 மாடு.
மாடு சற்று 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 லெப்ட் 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 சற்று சற்று. யாருமே கை போடல. கீழே உஷார். சற்றாவது கீழே உஷார். ஓடிய வேகம்.
ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்னு ஒன்பது மாடு
ரைட்டு. சற்று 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 போறாங்க ஐயா. சற்று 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 சற்றாவது சற்றாவதுயா கீழே உஷார். சற்றாவது கீழே உஷார். ஓடிய வேகம்.
ஒன்பது புள்ளி
உடுப்பா மாடு உடுப்பா.
நண்பா சீக்கிரம் விடு நண்பா, டைம் இல்ல. அண்ணாச்சே டைமே முடிஞ்சிரு மாதிரி இருக்குது. நீ பண்ற வேலை போகும். ரெண்டு சுத்து வருமா வராது.
மாடு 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 மாடு.
ரைட்டு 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 ஃபுல்லா ரைட்டு ஃபுல்லா ரைட்டு போறாங்கய்யா.
கலைக்கிறா கலைக்கிறா. ரைட்டு ரைட்டு.
ஃபுல்லா ரைட்டியா.
ஃபுல்லா ரைட்டியா போறாங்கய்யா போறாங்கய்யா ஃபுல்லா ரைட்டியா ஃபுல்லா ரைட்டியா கேன்சல் அவுட்டுங்க.
கேன்சல் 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 கேன்சல்.
கேடு சார்.
மாடு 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 மழை நிக்குது நிக்குது. ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல, ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல.
Centre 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 போறாங்கய்யா போறாங்கய்யா.
அடடே, சூப்பரா சூப்பரா.
சென்டர் வந்து போறியா போறாங்கய்யா. கேடு சார் சென்டர் வந்து சென்டர் வந்து கேடு சார்.
ஒன்பது மாடு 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 மாடு
லெஃப்ட் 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 ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் ஃபுல்லா லெஃப்ட் நல்லா ஃபுல்லா லெஃப்ட். கேடு சார் ஃபுல்லா லெஃப்ட். கேடு சார் சென்டர் வந்து ஸ்கூல் ட்ரெஸ் வெளியே போ. பேக மாட்டி வெளியே போயிடு. அப்பா கிட்ட சொல்லிடு நான்.
மாடு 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 குதிக்குதியா பறக்குதியா.
Left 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 centre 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 right centre right centre
Right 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 full right.
கீழாண்டா உஷார் ஓடிய வேண்டாம்.
எட்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது எட்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது. தயவு செய்து மாடை சீக்கிரம் விடு.
உன்னா டைம் இருக்குதுடா.
மாடு right right.
Right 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 centre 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 போறாங்கய்யா போறாங்கய்யா. Left left centre centre centre.
Centre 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 right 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட். ஓடிய வேகம் எட்டு புள்ளி எண்பத்தி ஆறு எட்டு மாடு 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 ஃபுல்லா ரைட்டா right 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 centre centre right right centre centre right. நீயா பாத்துக்கோ, அவ்வளவுதான். ஒன்பது புள்ளி எழுபது. மாடு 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 மாடு. Right centre right centre right right right. இப்ப சென்டர் சென்டர் சென்டர். சூப்பரா போறையா, சூப்பரா போயிட்டாயா. எட்டு புள்ளி எண்பத்தி ஏழு எட்டு புள்ளி எண்பத்தி ஏழு. பாக்கிறதுக்கே அழகா இருந்ததுயா. சுத்தி போடியா. மாடு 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 மாடு. Right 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட். ஓடிய வேகம் எட்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு எட்டு. சென்ட்ரா போகுது. Centre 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 right centre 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 right right centre centre. ஓடிய வேகம் எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்னு. மாடு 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 மாடு. லெப்ட் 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 ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட். ஓடிய வேகம் எட்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு எட்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு.
எம் ஆர் ராதா வாழ்த்துக்கள்.
மாட்டாடி கொண்டு போய் விடு மாட்டை.
அவ்வளவுதான்.
விடுப்பா போதும்.
நிறைய மாடுகள் கொஞ்சம் சீக்கிரம் விட சொல்லலாம், டைம் ஆகுது.
ஆச்சா
பட்டாணி குண்டு மணியை விடுமா தம்பி.
மாடு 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 மாடு.
Centre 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 right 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 centre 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 centre. ஓடிய வேகம்
எட்டு புள்ளி எண்பத்தி ஏழு எட்டு புள்ளி எண்பத்தி ஏழு.
கொஞ்சம் உள்ள வா சொல்லலாம். சீட்டு சும்மா எதனா போச்சுன்னா வருது.
சென்ட்ரு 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 சென்ட்ரா போறியா சென்ட்ரா போறியா?
சென்ட்ரா போகுது.
சேர்ந்து கை போட்டுக்கோ, சேர்ந்து கை போட்டுக்கோ.
போதும்.
சூப்பர்பா.
ஓடிய வேகம்
பன்னெண்டு புள்ளி எழுபது.
தொடம்ப
மாடு
வெற்றி வேலு உதைக்குது, குதிக்குது, டான்ஸ் ஆடுது, சென்ட்ரா வருது பாரியா, வீதியில சென்ட்ரா வருது. Right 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 right. ஓடிய வேகம்
பதினொன்னு புள்ளி இருபத்தி ஒன்பது. கலக்கிறாயா.
லெப்ட் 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 லெப்டே வராயா, லெப்டே வராயா, ஃபுல்லா லெப்ட், ஃபுல்லா லெப்ட்.
என்ன சொல்லி இறங்கிச்சு.
ஓடிய வேகம்
ஒன்பது புள்ளி இருபத்தி மூணு. மாடு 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 மாடு.
centre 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 left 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 centre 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 left left left.
வச்சுனே போது அது.
ஓடிய வேகம்
எட்டு புள்ளி எண்பத்தி ஆறு எட்டு புள்ளி போறா சூப்பரா.
left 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 centre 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 left left ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட். ஓடிய வேகம்
பத்து புள்ளி பதினெட்டு பத்து புள்ளி பதினெட்டு. மாடு
right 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட். கீழே சார். ஓடிய வேகம்
சரியா ஒன்பது பா, ஒன்பது செகண்ட். புளிய ஆட்டத்தை பாரு.
right left centre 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 left left ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் சென்டர் சென்டர். ஓடிய வேகம்
ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒன்பது ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒன்பது. அடுத்த காலை அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு. L K M Nawab boys L K M Nawab boys அறுபத்தி எட்டு பா. அட்டையன் அறுபத்தி எட்டு எல்கேஎம் நவாப் பாய்ஸ். மாடு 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 மாடு. அடுத்த மாடு இழுக்கிறீங்க.
L K M left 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 ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா left
அடுத்த மாடு இழுக்கிறீங்க. மாடு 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 மாடு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
centre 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 left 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 centre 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 centre.
சூப்பரா சூப்பரா. centre centre.
ஓடிய வேகம்
ஒன்பது புள்ளி பதினாறு ஒன்பது புள்ளி பதி
விருதம்பட்டு பல்சர்
இழுத்துப்புடி இழுத்துப்புடி இழுத்துப்புடி.
ஆ போய் விடா.
இருபா இருபா இருபா. ஆயிடுச்சு ஆயிடுச்சு. நான் டாட்டா காட்டினே
விருதம்பட் பல்சர் ராணி நூத்தி எண்பத்தைந்து.
பல்சர் ராணி, விருதம்பட் பல்சர் ராணி நூத்தி எண்பத்தி அஞ்சாம் நம்பர் காலை விருதம்பட்டு பல்சர் ராணி. ஆச்சா ஆச்சே மாடு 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 சென்று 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 சென்று.
சற்று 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 சற்றா போறாயா சற்றா போறாயா சற்று ஓடிய வேகம்
பறந்துட்டாயா பறந்துட்டாயா? எட்டு புள்ளி பத்தொன்பது எட்டு புள்ளி மாடு
சற்று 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 சென்ட்ரா வருதியா, தாமதமா வருது, நின்னு வருது, உதைக்குது, குதிக்குது, நடக்குது, பொறுமையா வருது, உற்று தொடாதா, உற்று உற்று ஓடிய வேகம்
பதினொன்னு புள்ளி எழுபத்தி நாலு.
Right right left left centre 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 புல்லா லெப்ட் புல்லா லெப்ட் புல்லா லெப்ட் புல்லா லெப்ட் போதியா, தட்டி அஞ்சுன்னு போதியா, ஓடிய வேகம்
எட்டு புள்ளி அறுபத்தி நாலு எட்டு புள்ளி
லெப்ட் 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 புல்லா லெப்ட் புல்லா லெப்ட் புல்லா லெப்ட் பறக்கிறாயா வெள்ளச்சி, புல்லா லெப்ட் புல்லா லெப்ட் ஓடிய வேகம்
ஃபுல் கட்டையில எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது. நீ லேட் பண்ண லேட் பண்ண மத்த மாட்டுக்கார கஷ்டமா இருக்கும். மாடு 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 மாடு.
லெப்ட் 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 ஒதுங்கிதியா, லெப்டே போறாயா, தட்டி ஒதுங்கிதியா, லெப்ட் சென்டர் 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 சென்டரா வந்து நிக்குதியா, சென்டர் லெப்ட் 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 ஓடிய வேகம்
கட்டையில கட்டையில சார் கட்டையில சார். ஒன்பது புள்ளி நாற்பத்தி
போறியா, லெப்டே போறாயா, லெப்டே போறாயா, லெப்டே போறாயா, அருமையா போறியா, ஓடிய வேகம்
எட்டு புள்ளி எண்பது எட்டு புள்ளி எண்பது.
வாழ்த்துக்கள்.
அட்டை எண் ஐம்பத்தி நாலு J J Muneeswaran C G R C G R Muneeswaran C G R Muneeswaran.
கேடு சார். ஓடி வேகம்
எட்டு புள்ளி முப்பத்தி இரண்டு எட்டு புள்ளி முப்பத்தி இரண்டு.
பிரியா.
சூப்பர்டா, பறக்குதுடா, பறக்குதுடா, பறக்குதுடா.
ரைட் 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 ஃபுல்லா ரைட். ஒரு வேகம்.
எட்டு புள்ளி எழுபத்தி அஞ்சு, எட்டு புள்ளி எழுபத்தி அஞ்சு.
காட்பாடி மெல்ராணி எட்டு எழுபத்தஞ்சு.
அட்டை நம்பர் நூத்தி ஆறு
இல்லப்பா, சரியான ஓட்டப்பா.
காட்பாடி மெல்ராணி.
வேலூர் பிளாக் ஸ்டார் காளியம்மா. அட்டை நம்பர் நூத்தி ஆறு வேலூர் பிளாக் ஸ்டார் காளியம்மா.
பா, அடுத்த பேட்ச் ரெடி பண்ணீங்க.
இது மாரியம்மா போட்டிகள் காளியம்மா.
தொண்ணூத்தி ஆறு. ஆஹா,
ரைட் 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட். போறாங்கய்யா போறாங்கய்யா. ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட். போறாங்கய்யா. ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட்.
ஒன்பது புள்ளி ஐம்பத்தி மூணு, ஒன்பது புள்ளி ஐம்பத்தி மூணு நடக்குது. செல்லக்குட்டி போயிடுற பட்டு என் தங்கம் இல்ல. கொஞ்ச நாள் ஓடுறான் அவன். செல்லாம் ஓடுறான் சாமி. அடாடா செல்லக்குட்டி போயிடுமா, சொல்லுன்னு போய் பார்க்கலாம். சூப்பர். மாடு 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 மாடு.
Left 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா லெஃப்ட். சென்டர் சென்டர் போறாங்கய்யா. சென்டர் சென்டர் போறாங்கய்யா. சென்டர் ஆதியா சென்டர் ஆதியா. கியாட உசார் கியாட உசார்.
ஐயோ விடு போதும். என்ன பண்ற நீ? விட்டுரு. ஆட பாவமே, இந்த கத்தி கத்துன விட மாட்டீங்க. ஆ ரெடி பண்ணிட்டாங்க.
இங்க வருகை தந்திருக்கும் ஜெய் கணேஷ் சார்,
விடுப்பா, போத விடுப்பா, போத போத இழுத்து விடு.
ஜெய் கணேஷ் சார் வருக வருக வரவேற்கிறோம்.
ஆ, போத விடுப்பா மாட்டை.
விடுமாட போதும்.
ஏப்பா, இவ்வளவு நேரம் பண்ணா எப்படிப்பா மாடு வருதா?
ஆச்சுப்பா ஆச்சுப்பா, போடுங்க ஐயா. பாரு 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 பாரு. Right right right, கட்டடிக்குது.
Right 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 centre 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 right left right left right left right.
right right உஷார், right centre உஷாரு,
அடிச்சுனா பாரு.
தெருவுல உஷார்.
கீழாண்டா உஷா கீழாண்டா உஷா.
லெஃப்ட் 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 சென்டர். ஏய் எப்படியா போறது? பதினொன்னு புள்ளி.